ஒரு தாவரத்துக்கு மொத்தமாக ஒரு பதிமூணு சத்துக்கள் தேவைப்படும். இது எத்தனை பேருக்கு தெரியும்? பேரூட்டம், இரண்டாம் நிலை சத்து, அடுத்ததுதான் நுண்ணூட்டம். இதை நம்ம சுருக்கமாக அதை எப்படி நினச்சிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு விருந்துக்கு போறீங்க அப்படின்னா அதில் அதிகமாக நமக்கு தேவைப்படுறது சோறு, அதுதான் பேரூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பேரூட்டம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இதை நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கே யூரியா ஒரு மூட்டை போடுவோம், காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை போடுவோம், பொட்டாஷ் ஒரு மூட்டை போடுவோம், சூப்பர் ஒரு மூட்டை போடுவோம். இது எல்லாமே அளவில் அதிகமாக தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சத்து. இதை வந்து நீங்கள் குழம்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும், கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும். இதில் வந்து நமக்கு கீர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இருந்தாலே போதும். இல்லை கேல்மோ கோல்டு ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை இருந்தாலே போதும். இது எல்லாத்தையுமே நம்ம ரெண்டு மூட்டை மூணு மூட்டை அப்படிலாம் கொட்ட போகிறது கிடையாது. இது அளவில் கம்மியாக தேவைப்படும். அடுத்தது நுண்ணூட்டம். இதை வந்து சைடில் வைக்கிற பொரியல்னு வச்சுக்கலாம். இது எல்லாமே ரொம்ப கம்மியான அளவில் தான் தேவைப்படும். ஸோ இப்போ ஒரு பயிருக்கு முக்கியமாக நமக்கு வந்து பதிமூணு சத்துக்கள் தேவைப்படும். அந்த பதிமூணு சத்துக்களில் ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது பேரூட்டம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அதை விட கம்மியாக தேவைப்படுறது இரண்டாம் நிலை சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். அதுக்கு அடுத்தபடியாக பயிருக்கு தேவைப்படுறது நுண்ணூட்டம். இதில் தான் இரும்பு, மாங்கனீஸு, துத்தநாகம், காப்பரு, போரானு, மாலிப்டினம், அதுக்கப்புறமா குளோரின். இது இதுதான் பயிருக்கு அடிப்படையாக தேவைப்படுற பதிமூணு சத்துக்கள். புரிஞ்சதா?